இரணியல் அருகே டியூஷன் முடிந்து தந்தையுடன் வீடு திரும்பிய போது மோட்டார் சைக்கிள் கால்வாயில் பாய்ந்து சிறுவன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள கீழக்கல்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ், வயது 42. இவரது மகன் ஆல்ட்ரி பிரைசன், வயது 7. ஆல்ட்ரி பிரைசன் அதே பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வந்தான். இந்த சிறுவன் தனது வீட்டருகே சற்று தொலைவில் உள்ள ஒரு வீட்டில் டியூசன் பயின்று வந்தான். இந்த நிலையில் நேற்று முன்தினம் வழக்கம் போல் டியூசனுக்கு சென்ற மகனை அழைத்து வர ரமேஷ் தனது மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். டியூஷன் முடிந்த பின்பு தந்தையும் மகனும் மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது சிறிது தூரம் சென்றதும் திடீரென மோட்டார் சைக்கிள் நிலை தடுமாறி இரணியல் கிளை கால்வாயில் பாய்ந்தது. இதில் சிறுவன் ஆல்ட்ரி பிரைசன் மோட்டார் சைக்கிளின் அடியில் சிக்கி தண்ணீரில் மூழ்கினான். உடனே அக்கம் பக்கத்தில் நின்றவர்கள் சிறுவனை மீட்டு நெய்யூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு சிறுவனை பரிசோதித்த டாக்டர்கள் அவன் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த விபத்தில் தந்தை ரமேஷ் காயமின்றி உயிர் தப்பினார். தொடர்ந்து இது குறித்ததான புகாரின் பேரில் இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மோட்டார் சைக்கிள் கால்வாயில் பாய்ந்து சிறுவன் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.